இலங்கையில் நான்காயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் எச்ஐவி தொற்றுக்கு சிகிச்சை, சுகாதார அமைச்சர் அதிர்ச்சி அளிக்கும் தகவல். கருப்பு கொடி போராட்டக்காரர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை கோரும் சுதந்திர கட்சி. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு பல மாவட்டங்களில் பலத்த மழை, வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை. இலங்கைக்கு துணிவில்லை, நாடாளுமன்றத்தில் சீறிய namal. ஒரே நாளில் இருமுறை மாற்றம், இலங்கையில் தங்கம் விலையில் திடீர் உயர்வு, அதிர்ச்சியில் வாடிக்கையாளர்கள். தமது பிள்ளைகளுக்கான பாடசாலை அனுமதியை வலியுறுத்தி ஆசிரியர்கள் போராட்டம். வெளிநாடு பறக்கும் ஜனாதிபதி, வெளியான ரகசிய பின்னணி. இலங்கையின் கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரித்துள்ளது. நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையின்படி ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தறை, திருகோணமலை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்க நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் மூடு பனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்த மாத இறுதியில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். புதுடில்லியில் நடைபெற்ற உச்சி மாநாடு ஒன்றில் கலந்து கொள்வதற்காகவே ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த விடயத்தை இந்தியாவிற்கான இலங்கை தூதுவர் மகிஷினி கொலன்னே உறுதிப்படுத்தியுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக போர் வீரர்கள் ஈட்டிய வெற்றியை பற்றி சுதந்திர தினத்தில் பேசுவதற்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு துணிவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச நேற்று குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், உலகின் பல நாடுகள் தங்களது சுதந்திர தினத்தில் தங்களது படைப்பிரிவுகள் மற்றும் இராணுவ அலகுகளின் வெற்றிகளை பெருமையுடன் பேசுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களின் போது பெற்ற வெற்றிகளை கூட அந்த நாடுகள் நினைவு கூறுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய ஜனாதிபதி டிட்வா சூறாவளியின் போது ஆயுதப்படைகள் ஆற்றிய பங்களிப்பு குறித்து பேசினார். ஆனால் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக போர் வீரர்கள் ஈட்டிய வெற்றியை பற்றி பேசுவதற்கு அவருக்கு துணிச்சல் இல்லை என namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வெற்றியை பற்றி பேசுவது இனவாதம் என்று அரசாங்கம் நினைத்தால் அது அவ்வாறு இல்லை. நாம் தமிழ் மக்களுக்கு எதிராக போர் புரியவில்லை என்று namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய பாடசாலைகளில் கல்வி மற்றும் கல்விசாரா பணியாளர்களின் பிள்ளைகளை அந்தந்த பாடசாலைகளை அனுமதிப்பதற்கு வழங்கப்பட்டிருந்த சலுகை நிறுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று காலை ஜனாதிபதி செயலகத்துக்கு பிரதான நுழைவாயிலுக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தேசிய பாடசாலை ஆசிரியர் பிள்ளைகள் ஒன்றியம் எனும் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டத்தில் நாடளாவிய ரீதியிலுள்ள பல்வேறு தேசிய பாடசாலைகளின் ஆசிரியர்களும் பணியாளர்களும் தங்கள் பிள்ளைகளுடன் கலந்து கொண்டார்கள். தேசிய பாடசாலைகளில் மூன்று வருட சேவையை நிறைவு செய்த பணியாளர்களின் பிள்ளைகளையும் அதே பாடசாலைகளில் சேர்ப்பதற்கான முன்னுரிமை மற்றும் சலுகைகள் நடைமுறையில் இருந்தன. எனினும் எவ்வித காரணமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இந்த நடைமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். இது குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர்கள் உட்பட உரிய அதிகாரியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் தமக்கு முறையான தீர்வு வழங்கப்படவில்லை என்று ஆசிரியர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். தமது பிரச்சினைகளுக்கு எழுத்துப்பூர்வமான தீர்வை வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று தெரிவித்து பணியாளர்கள் தமது பிள்ளைகளுடன் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தன்று வடக்கு கிழக்கில் கருப்பு கொடியேந்தி அரசுக்கும் அரசமைப்புக்கும் எதிராக செயற்பட்ட நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுதந்திர தின அணிவகுப்பின் போது இராணுவ படை பிரிவுகளை முறையாக அறிமுகப்படுத்தும் மரபு இம்முறை மீறப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாரிய உயிர் தியாகத்தால் ஈடப்பட்ட யுத்த வெற்றியையும் இராணுவத்தின் கௌரவத்தையும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சிறுமைப்படுத்துகின்றார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். ஜனாதிபதி அருகில் கடந்து செல்லும் போது ஒவ்வொரு இராணுவ பிரிவின் விசித்திரங்கள் மற்றும் சாதனைகள் வழக்கமாக சொல்லப்படும். ஆனால் இம்முறை அத்தகைய கௌரவம் வழங்கப்படாமல் டிட்வா சூறாவளி பற்றி மட்டுமே சுட்டிக்காட்டினார். யுத்த காலத்தின் போது தலைமை தாங்கிய இராணுவ தளபதிகள் முன்னிலேயே இந்த செயல் இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். கோட்டபய ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தாவின் ஆட்சி காலத்தில் அரசுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் ஊடகவியலாளர்களை கொலை செய்வதற்கு மற்றும் பல கொடூரங்களை செய்வதற்கு பயன்படுத்திய ரிட்லி பொலி புலனாய்வு குழு தொடர்பில் உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போது ஜேர்மனியில் வசிக்கும் சரத் பாலசூரிய தெரிவித்துள்ளார். இணையதள ஊடகம் ஒன்றுக்கு செவ்வி வழங்கிய போது இது தொடர்பான ரகசியங்களை வெளிப்படுத்தியுள்ளார்.
தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், கூ is Lasantha என்ற நூலை அண்மையில் வெளியிட்டுள்ளார். அதில் லசந்த விக்ரம மதுராவின் படுகொலையில் அனைத்து விடயங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளார். மேலும் ரெட்புலி புலனாய்வு குழு முழு விவரங்களையும் குறிப்பிட்டுள்ளார். ரெட்புலி புலனாய்வு குழு யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இரண்டாவது புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த புலனாய்வு குழுவாகும். இது மருதானையில் இருந்த பழைய ரெட்புலி சந்தை கட்டடமாகும். அதில் அமைக்கப்பட்டதால் அந்த கட்டடத்தின் பெயரையே வைத்துள்ளார்கள். குறித்த கட்டடத்திலேயே ஊடகவியலாளர் கீத் நொரியரை கடத்தி வந்து மிருகத்தனமாக தாக்கினார்கள். அச்சந்தர்ப்பத்தில் நான் உட்பட எமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு நாலா பக்கமும் கொடுத்த அழுத்தத்தால் அதிகாலை கீத் நோயரை விடுவிக்கப்பட்டார். அந்த ஒன்பது நிமிடங்களில் கீத் நோயர் எவ்வாறு தப்பினார் என்பது இன்றும் அந்த நிகழ்வு என் கண்ணுக்குள் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி அன்றைய பாதுகாப்பு செயலாளருக்கு எடுத்த அழைப்பு, பின்னர் அன்றிருந்த இராணுவ புலனாய்வு பொறுப்பதிகாரி அமல் கருணாநாயக்காவுக்கு எடுக்கப்பட்ட அழைப்பு மற்றும் அந்த தகவல் எந்த விசாரணைக்கு அறிவிக்கப்பட்டது. ஒன்பது நிமிடங்களில் கீத் நோயர் விடுவிக்கப்பட்டார். அன்று ஆட்கள் கடத்தப்படுவது மற்றும் கொலை செய்வது அனைத்தும் மஹிந்த ராஜபக்ச அறிந்திருந்தார். ஆனால் அவர் அதை காட்டிக்கொள்ளவில்லை. வாக்குறுதி அளித்தபடி அடுத்த மூன்று ஆண்டுக்குள் மின்சார கட்டணத்தை முப்பது சதவீதத்தால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு மின் உற்பத்தி செலவை குறைப்பது அவசியம் என சுட்டிக்காட்டிய அமைச்சர் தற்போதைய முன்னேற்றங்கள் குறித்து பின்வருமாறு விளக்கம் அளித்தார். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது ஒரு அலகு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான சராசரி செலவு முப்பத்தி ஏழு ரூபாயாக இருந்தது. தற்போது அதனை இருபத்தி ஒன்பது ரூபாய் வரை குறைக்க எம்மால் முடிந்துள்ளது. ஒரு அலகு மின்சாரத்தின் உற்பத்தி செலவை இருபத்தி ஐந்து ரூபாய் வரை கொண்டு வருவதே அரசாங்கத்தின் அடுத்த கட்ட இலக்காகும். மின் உற்பத்திக்கான செலவை குறைக்காமல் கட்டணத்தை குறைக்க முடியாது. தற்போது அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கி குறைந்த விலைக்கு விற்பனை செய்யும் நிலைமையே காணப்படுகிறது. எமது திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் உற்பத்தி செலவை குறைத்து அதன் நன்மையை மக்களுக்கு வழங்குவோம். அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஒட்டுமொத்த மின்சார கட்டணத்தையும் முப்பது சதவீதத்தால் குறைப்போம் என்ற வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவோம் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார மாற்றங்கள் காரணமாக இலங்கையில் நேற்று தங்கத்தின் விலையில் இரு தடவைகள் அதிரடி மாற்றங்கள் பதிவாகியுள்ளதாக அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இன்று பிற்பகல் நிலவரப்படி ஒரு பவுன் தங்கம் ஐயாயிரம் ரூபாயினால் உயர்வடைந்துள்ளது. அதன்படி தற்போதைய நிலவரப்படி ஒரு பவுன் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கத்தின்படி சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் ஏறுமுகமாக இருந்து வருகிறது. இதன் நேரடி தாக்கம் உள்நாட்டு சந்தையில் எதிரொலித்துள்ளது. குறிப்பாக ஒரே நாளில் இரு முறை விலை திருத்தப்பட்டமை வாடிக்கையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வரும் நாட்களில் உலகளாவிய பொருளாதார சூழலுக்கு ஏற்ப தங்கத்தின் விலையிலும் மேலதிக மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக நகைக்கடை உரிமையாளர்கள் எதிர்வு கூறுகின்றனர். இலங்கை முழுவதும் தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஒரு சிகிச்சை நிலையங்கள் செயற்படுத்தப்பட்டு வருவதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உறுப்பினர்களுக்கு எஸ் எம் மரைக்கார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரின் கூற்றுப்படி தற்போது இந்த சிகிச்சை நிலையங்களில் எச்ஐவி எய்ட்ஸ் தொற்றாளர்கள் நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு பேரும், சிபிலிஸ் நோயாளர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும், ஹெச்பிரஸ் நோயாளர்கள் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்துவதற்காக வழங்கப்படும் மருந்துகள் குறித்து கருத்துக்கள் தெரிவித்த அமைச்சர் தற்போது முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு மாத்திரைகள் கையிருப்பில் உள்ளதாகவும் அந்த கையிருப்பு அடுத்த நான்கு மாதங்களுக்குள் போதுமானது என்றும் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். உலகளாவிய நிதி மற்றும் இலங்கை குடும்ப திட்டமிடல் சங்கம் ஆகியவற்றின் நன்கொடை மற்றும் அரச நிதியுதவியின் கீழ் இந்த மருந்துகள் பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன. உலகளாவிய நிதியத்திலிருந்து மருந்துகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக முன்னதாக மூன்று மாதங்களுக்கு வழங்கப்பட்ட மருந்துகள் ஒரு மாத காலத்துக்கு மாத்திரமே வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தற்போது மருந்து தட்டுப்பாடு நிலவவில்லை எனவும் புதிய மருந்துகள் கிடைத்தவுடன் மீண்டும் மூன்று மாதங்களுக்கு தேவையான மருந்துகளை ஒரே தடவையில் வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Yarl Devi டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.